ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவோடு வந்து அவருடைய பிரசன்னத்தில் பேசுகிறார் யூதர்களை ஆண்டு வந்த நிக்கோதேமு. யூதர்களுடைய பிரசித்தி பெற்ற செனட்ரின் என்ற குழுவினுடைய உறுப்பினர் அவர். இந்த சகோதரர் இயேசுவிடம் வந்து பேசுகின்ற போது, மீண்டும் பிறந்தாலன்றி ஒருவர் இறையாட்சிக்கு உட்படுத்த முடியாது. இந்த மீண்டும் பிறப்பு என்பதை ஆண்டவர் தெள்ளத் தெளிவாக அவருக்கு சொல்லுகிறார். நீரினாலும் தூய ஆவியினாலும் பிறப்பது. நீரினாலும் தூய ஆவியினாலும் ஒருவர் பிறப்பது என்பது தண்ணீரை ஊற்றி பாவத்திலிருந்து விடுதலை பெறுவது. இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற அருளை கொடுப்பது இயேசுவினுடைய இறப்பு, உயிர்ப்பு. எனவே பவுலடிகளார் சொல்லுகின்ற போது, இயேசுவினுடைய இறப்பை உயிர்ப்பில் விசுவாசம் கொண்டு அந்த விசுவாசத்தை அறிக்கையிடுகிறவர்கள், புதிய வாழ்வை பெறுகிறார்கள். இயேசுவோடு பாவத்தில் இறக்கிறார்கள், இயேசுவோடு உயிர்த்தெழுகிறார்கள் புதிய வாழ்வுக்கு. இந்த ஒரு மறை உண்மையை தான் திருவிழிப்பு நமக்கு சொல்கிறது. பாஸ்கா திருவிழிப்பில் முக்கியமான ஒரு சடங்காக தண்ணீரை புனிதப்படுத்துதலும் ஞானஸ்நான வாக்குறுதிகளை புதுப்பிப்பதும், அதன் வழியாய் ஒரு மனிதன் புதிய மனிதனாக உருவாகிறார். பழையவைகளை களைந்துவிட்டு புதியவனாக உருமாறுகிறார். பழைய பாவ நிலையிலிருந்து புதிய வாழ்வுக்கு உயிர்த்தெழுகிறார். இந்த உயிர்த்தெழுதல் தான் தூய ஆவியார் கொடுக்கின்ற புதிய வாழ்வு. பாவத்திலிருந்து கடந்து வந்து புதிய வாழ்வில் வாழ்வது, வாழுகின்ற ஒரு வாழ்வு முறை. இந்த வாழ்வு முறையை தான் உயிர்த்த ஆண்டவர் நமக்கு தருகிறார்.
எனவே பாவத்திலிருந்து கடந்து வருகின்ற இந்த பாஸ்கா கடத்தல் ஒவ்வொரு மனிதனுக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் அவசியமானது. தங்களுடைய பழைய பாவ நிலையிலிருந்து கடவுளுடைய அருளால் கடந்து வேறொரு நிலைக்கு வருவது, பாவம் செய்கின்ற போது கடவுளுடைய இரக்கத்துக்காக மன்றாடுவதும், அவருடைய இரக்கத்தை பயன்படுத்தி பாவத்திலிருந்து புண்ணிய வாழ்வுக்கு கடந்து போவதும் மிக மிக முக்கியமான நிகழ்வுகள். இந்த நிகழ்வுகளை பயன்படுத்தி கொள்ளத்தான் ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாகவும் கடவுள் நம்மை வளமையாக்குகிறார். எனவே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் நாம் நீரினாலும் தூய ஆவியினாலும் புதுபிறப்படைய வேண்டும், உயிர்த்தெழுந்த மக்களாய் வாழ வேண்டும். அதுதான் இறைவன் ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பு. எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி. உமக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அருளும் ஆசிரும் உம் தெய்வீக வல்லமையும் எங்களுக்கும் எங்களுடைய வீட்டார் அனைவருக்கும் தந்தருள்வீராக. ஆண்டவரே, உமது ஆவியை அனுப்பி எங்கள் உலகத்தின் முகத்தை புதுப்பித்தருளும். அதன் மூலமாக உலகத்தினுடைய எல்லா பொருட்களும் புதியவனவாக மாறுவனவாக. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.